என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவதாக இடைப்படுவதாக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வசனம் சங்கீதம் எண்பத்தி நான்கு ஆறு. அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து, யார்? கர்த்தரை விசுவாசிக்கிறவர்கள், கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறவர்கள், அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையில அழுகையின் பள்ளத்தாக்கு வழியாய் அவர்கள் கடந்து சென்றாலும், கண்ணீரின் பள்ளத்தாக்கின் வழியாய் அவர்கள் கடந்து சென்றாலும் அது அவர்களுக்கு நீரூற்றாய் மாறும். தாவீது சிக்லாக் பட்டணத்தில் இருக்கும்போது அவனுடைய மனைவி பிள்ளைகள், அவனோடு இருந்த நானூறு பேருடைய மனைவி பிள்ளைகள், அவருடைய சொத்து எல்லாவற்றையும் அமலேக்கியர் திருடிவிட்டு போய்விட்டார்கள். அந்த பட்டணத்தை, சிக்லாக் பட்டணத்தை தீக்கிரையாக்கி விட்டார்கள். தாவீதும் அவனோடு இருந்த மனுஷர்களும் வந்து பார்த்து எல்லாம் அழிக்கப்பட்டிருந்தது. மனைவி பிள்ளைகள் சொத்து எல்லாம் திருடப்பட்டிருந்தது என்பதை அறிந்து தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் தங்களில் பெலன் இல்லாமல் போகும் மட்டும் அழுதார்கள். திடீர்னு ஒரு நாள் வந்த ஒரு பெரிய இழப்பு, தங்களில் பெலன் இல்லாமல் போகும் மட்டும் தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் அழுதார்கள். ஆனா தாவீது செய்த காரியம் பாருங்க, ஒன்னு சாமுவேல் முப்பது ஆறிலே வேதம் சொல்லுகிறது, தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஒரு பக்கம் அழுகை தான், கண்ணீர் தான், பலன் இல்லாமல் போகும் மட்டும் கண்ணீர். ஆனால் தாவீதினால் தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்த பலப்படுத்த முடிந்தது. மறுபக்கத்துல பார்த்தீங்கன்னா இந்த நானூறு பேரும் தாவீது மாதிரி அழுதாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு சமாதானமோ ஒரு பலனோ அங்க வரவில்லை. மாறாக இந்த தாவீது தான் காரணம் நம்முடைய இழப்புக்கு, நம்முடைய பிள்ளைகள் மனைவி சொத்து இழந்ததற்கு தாவீது தான் காரணம் என்று கல்லை எடுத்துட்டாங்க. வேதத்தில் பார்க்கிறோம், யாக்கோபுடைய சகோதரன் ஏசா தன் தகப்பன்ட்ட போய் அழுதான். இந்த ஒரு ஆசீர்வாதம் மாத்திரம்தான் இருக்கா, வேற எதுவுமே இல்லையா என்று சத்தமிட்டு அழுதான். எங்க போய் அழுதான்? தகப்பன்ட்ட போய் அழுதான், மனுஷன்ட்ட அழுதான். ஆனா அன்னாளுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது ஒன்னு சாமுவேல் ஒன்னு பத்துல அவள் போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள்.
ஏசாவுக்கு அழுகதான், அன்னாளுக்கு அழுகதான். ஏசா ஏமாற்றப்பட்டான், அன்னாளுக்கு குழந்தை இல்லை, மலடி மலடி என்ற பேர் அவளுக்கு. ஆனால் அன்னாளோ தன்னுடைய கண்ணீரை, தன்னுடைய மனக்லேசத்தை கர்த்தருடைய சமூகத்தில் சிந்தினாள். மறுபக்கத்தில் ஏசாவோ தன் தகப்பனிடத்தில் சிந்துறான். தாவீதோடு இருந்த நானூறு பேரும் அவங்க தங்களுக்குள்ளாக ஒவ்வொருத்தரை தேற்றிட்டு இருந்திருப்பாங்க. அழுது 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 தங்களுக்குள்ளாகவே புலம்பிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் தாவீது தன் தேவனாய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் கண்ணீர் வருவது உண்மைதான், அழுகையின் பள்ளத்தாக்கு உண்மைதான். ஆனால் உங்கள் அழுகையை யாருடைய சமூகத்தில் போய் சிந்துவீங்க? மனுஷன் சமூகத்தில் போய் சிந்துனீங்கன்னா தீர்வு வராது, பிரச்சனைக்கு போராட்டத்துக்கு ஒரு முடிவு வராது, அது அப்படியே ஜவ்வா இழுத்துட்டு போகும். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்தில் சிந்திப்பாருங்க, அந்த பிரச்சனையை போராட்டத்தை மேற்கொள்ளுகிற ஒரு உன்னதத்தின் பலன் உங்களுக்கு உண்டாகிறது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாசில சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது நலம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர்கிட்ட சிந்துங்க கண்ணீரை. எப்படிலாம் அழ முடியும்னு நினைக்கிறீங்களோ எல்லா விதத்தையும் அழுது பாருங்க. ஆனா யாருடைய பாதத்தில் அழுடுமா? கர்த்தருடைய பாதத்தில். கர்த்தருடைய பாதத்தில் அழுதீங்கன்னா உங்க போராட்டத்துக்கு தீர்வு உண்டு. தாவீது அவன் இழந்த யாவற்றையும் ஒன்று விடாமல் எல்லாவற்றையும் திருப்பி கொண்டான். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில இந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு வரும். நீங்கள் இழந்ததை கர்த்தர் உங்களுக்கு திருப்ப கொடுப்பார். தாவீதின் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றின தேவன் உங்கள் துக்கத்தையும் சந்தோஷமாய் மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.